மூன்றாவது புகழ்ச்சோழர். ஒரு விரதம் மாதிரி, ஒரு வேள்வி மாதிரி வச்சுக்கிறோம். இந்த புகழ்ச்சோழர் யாரு தெரியுமா? திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல உறையூர்னு ஒரு ஊர். அதுக்கு இன்னொரு பேர் தெரியுமா? கோழியூர்னு பேர். நான் அங்கே அடிக்கடி போய் பேசியிருக்கேன். உறையூர்ல சிவபெருமானுக்கு அஞ்சு நிறம். காலையில் ஒரு நேரம், மத்தியானம் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம், ராத்திரி நடுராத்திரி அஞ்சு நேரம். போய் பாருங்க. அங்க சுவத்துல ஒரு படம் போட்டிருப்பான், ஒரு யானையை கோழி விரட்டும். இது எப்படி இருக்கு? யானை ஓடும், கோழி விரட்டும். அதான் உறையூருக்கு கோழியூர்னு பேர். கோழி யானைக்கு பயந்து ஓடி வந்துதான். உறையூருக்கு வந்த உடனே கோழி எழுத்து நின்னுதான், யானை ஓட ஆரம்பிச்சிருச்சான். கோழிக்கு வீரம் கொடுத்த ஊர் ஆனமையினாலே அந்த ஊருக்கு கோழியூர்னு பேரு. அந்த கோழியூரிலே ஒரு சோழ மன்னன். அந்த சோழ மன்னனுக்கு புகழ் சோழன்னு பேரு. அந்த சோழ மன்னன் ஒரு நாள் கருவூருக்கு வர்றான். கரூர் எங்கே இருக்கு? இந்தியாவில் திண்டுக்கல்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் கரூர். கருவூர்னு பேரு. கண்ணதாசன் பாடுவார், கருவூரில் பிறப்படுத்தேனும்பார். அந்த கரூர், இந்த கருவூர். கருவூர்ல சிவகாமி ஆண்டார்னு ஒரு புண்ணியவான். தினம் ஆண்டவனுக்கு மலர் கொய்து மாலை கட்டுறவர். ஆண்டவனுக்கு மூணு மாலை சூட்டலாம். ஒன்று பூமாலை, இன்னொன்று பொன் மாலை, மூன்றாவது பாமாலை. எது தேவையில்ல? பூமாலை வாடி போயிடும், பொன்மாலைக்கு மனம் கிடையாது, பாமாலை காலகாலத்துக்கு இருக்கும். கவிமணி பாடுறார், பூமாலை வாடும் மனம் பொன்மாலைக்கில்லை என்று பாமாலை வைத்து ஈசன் பாதம் பணிபவனோ. தாலாட்டு பாமாலை. இந்த அம்பு சிவகாமி ஆண்டார் பூமாலை சூட்டுவார். ஆண்டவனுக்கு பூ எடுத்து போட்டா அடுத்த பிறவி சிவபக்தியோட பிறக்கலாம், அதுக்கப்புறம் பிறவி இருக்காது. பூ எடுத்து போடுறவர் ஒரு நாள் புது பூ எடுத்து மாலை கட்டி குடலையில வச்சு குடலைய முதுகுல தொங்க போட்டு சிவா சிவா சிவான்னு வந்துகிட்டு இருக்கார் கருவூர்ல. ராஜாவுடைய பட்டத்து யானை, நம்ம புகழ்ச்சோழ ராஜாவுடைய பட்டத்து யானை, பட்டவர்தனம்னு அதுக்கு பேரு. பட்டத்து யானைக்கு ராஜ மரியாதை உண்டு. யானை வேகமா குளிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா வருது. இந்த யானையை குளிக்க விட்டா குளிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப ஆசைங்க. தண்ணியை ஊற்றி குளிப்பாட்டினீங்கன்னா அவன் தேய்க்க தேய்க்க நல்லா குளிச்சுட்டு பேசாம படுத்து கிடக்கும். கேரளா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா பார்க்கலாம். தண்ணியும் நிறைய இருக்கும். நம்ம பாண்டிய நாட்டில் யானை குளிக்கிற அளவு தண்ணிக்கு நாங்கள் எங்கே போகிறது? மனுஷன் குளிக்கவே தண்ணியை காணோம், எங்கே யானை குளிக்கிறதுக்கு?
அது மாதிரி இந்த யானை குளிச்சுட்டு வேகமா வந்ததா, சிவகாமி ஆண்டார் முதுகுல அந்த அந்த குடலைய தொங்க போட்டு போயிட்டு இருக்காரா. யானை வந்த வேகத்துல இவர் பக்கத்துல வந்தது, பூக்குடலைய புடுங்கி நிச்சு, பூவை தூக்கி காலில் போட்டு மிதிச்சுது, சிவகாமி ஆண்டாரையும் தூக்கி போட்டுட்டு போயிடுச்சு. கோயிலுக்கு பூ எடுத்துக்கிட்டு போறேன். காலையில இந்த பூ போனதுக்கு அப்புறம்தான் சிவபெருமானுக்கு காலசந்தி பூஜை ஆகணும். யானை பூவை எடுத்து மிதிச்சு பிடிச்சு சிவதா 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 கலியானையின் நீர் உரியாய் சிவதா. பின்னால ஒரு நாளைக்கு வரும், தெளிவா சொல்றேன். கண்ணீர் விட்டு கதறினார், சிவனே சிவனே சிவனே. அங்கிருந்து ஒரு ஆள் எதிர்த்தாப்புல வந்துட்டார். அவருக்கு பேரு எரிபத்தர்னு பேரு. எரிபத்தர்னா தெரியுமா? கையில மழுவாயுதம் வச்சிருப்பார். மழுன்னா பரசுராமன் வச்சிருக்கிறது, மழுன்னா சிவபெருமான் வச்சிருக்கிறது. மானும் மழுவும் ஞாபகம் வருதா? மழுவாயுதம் வச்சிருப்பார். சிவ அபராதம் பண்ணுனா வெட்டிடுவார். யானை இப்படி பண்ணன உடனே வந்தது கோபம், வேகமா ஓடினார். யானை திரும்பினது, ஒரே வெட்டா துதிக்கியை வெட்டிவிட்டார். வேகத்தில் ஒன்னும் புரியாது. நம்ம பிள்ளைய ஒருத்தன் தூக்கிக்கிட்டு போயிட்டான்னா நொண்டியா இருந்தா கூட எந்திரிச்சு ஓட தோணும், உணர்ச்சி வந்துடும். வெட்டி விட்டாரு. யானை விழுந்து செத்து போச்சு. பாகர்கள் அஞ்சு பேர் வந்தான், அஞ்சு பேரையும் வெட்டி விட்டார். எப்படி இருப்பார்? வேகமா திரிகிறார். இன்னும் யாரு வந்தா வெட்டிடுவேன். புகழ்ச்சோழருக்கு செய்தி போயிற்று. ஓடி வருகிறார். யாரு வெட்டினது என்ன? பட்டத்து யானையை வெட்டி விட்டா எதிரி நாட்டு ராஜான்னு அர்த்தம். சேனையோட வந்து பார்த்தா ஒத்த ஆளு நிக்கிறாரு, கையில மழுவோட நிக்கிறாரு. யாரு இவரா வெட்டினது என்னன்னு கேட்டார். இவர் கதையை சொல்லிவிட்டார். அப்படியா, தப்பு நடந்து போச்சே. புகழ்ச்சோழர் புகழ்மிக்க அடியார், மறந்துடாதீங்க. அடியார்களுக்கு சாப்பாடு போடுறவர், பெரிய ராஜாவா இருந்தாலும் எல்லாருக்கும் சோறு போடுறவர், சிவனடியார். சிவனுக்குரிய மாலையை இந்த யானை பறித்து விட்டதா? கொன்றீர்களா? நான் இல்ல அதுக்கு ராஜா, முதல்ல இந்த இந்த கையில இருக்கிற உடைவாளுனால என்ன வெட்டுங்க. எப்படி இருக்கு உடைவாளை? ஏன் மழுவாயுதத்தினாலே இவரை வெட்டப்படாதா? வெட்டப்படாது. மழுவாயுதத்தினாலே வெட்டப்படுவதற்கு ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கணும். நான் பாவி, என் உடைவாளுனாலே என்னை வெட்டுங்கள். புரியுதா? மழுவாயுதத்தினாலே வெட்டணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணுமா? எப்படி இருக்கு? நான் பாவம் பண்ணிட்டேன், என் யானைக்கு நான் தானே காரணம், என்னை வெட்டுங்கள். இவர் பார்த்தார், இப்படிப்பட்டவன் யானையவா வெட்டி விட்டோம். வாளை உடனே வாங்கினார். ஏன் வச்சிருந்தா அவன் தன்னைத்தானே வெட்டிக்கிட்டுருவான். உடவாளை வாங்கினார். நாம் பண்ணதுதான் தப்பு. இவ்வளவு பெரிய சிவனடியாருடைய யானைன்னு எனக்கு தெரியாது, நாம் பண்ணது தப்பு, நான் தான் சாகணும். உடைவாளை கழுத்துல வெட்ட போக கனகன கனகனன்னு சத்தம் கேட்டது. சிவபெருமான் அசரீரி வாக்கு, நிறுத்து நிறுத்து நிறுத்து. யானை எந்திரிச்சுது, அஞ்சு பேர் எந்திரிச்சான். சிவகாமி ஆண்டாருடைய பூ குடலை புது பூக்களால் நிரம்பிட்டு பெருமான் காட்சி கொடுத்தார் புகழ் சோழருக்கு. ஒரு காட்சி. ரெண்டாவது காட்சி ரெண்டாவது காட்சி புகழ்ச்சோழர் வீராதி வீரர், புகழ் பெற்றவர். அதிகன்னு ஒருத்தன் இவருக்கு கப்பம் கட்ட விட்டுட்டான். இவரை பத்தி தப்பா பேசிட்டான். அவன் மேல சண்டைக்கு போகணும். சேனைகளை எல்லாம் அனுப்பிச்சார். சண்டை போட்டு ஜெயிச்சு கொண்டாந்தாச்சு. அந்த காலத்து பழக்கம் எப்படி தெரியுமா? ஜெயிச்சா அவங்க தலையெல்லாம் மூட்டையா கட்டி கொண்டாந்துருவாங்க. ஆயிரம் தலை, ஐயாயிரம் தலை, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியும்பா அந்த காலத்துல. கண்ணதாசன் அழகா சொல்லுவார். ஒரு முறை யமதர்மராஜா சொன்னாராம், செத்து போனவங்களுடைய நாக்கையெல்லாம் அறுத்து கொண்டான்னாராம். எல்லாரும் நாக்கையும் கொண்டாந்து மூட்டை கணக்கா போட்டாங்க. மூணு பக்கம் போட்டு வச்சிருக்கு. யமதர்மராஜா வந்து பார்த்தாராம், இது என்னது, செத்ததுக்கு அப்புறமும் துடிச்சுக்கிட்டே இருக்கே, இது யாரு நாக்கு? இது எதிர்கட்சிக்காரங்க நாக்கு. அங்க பூரா ரெட்ட நாக்கா இருக்கு, அது யாரு நாக்கு? அது ஆளுங்கட்சிக்காரங்க நாக்கு. ரெட்ட நாக்கு, ஒன்ன சொல்லுவான் ஒன்ன செய்வான். பதவிக்கு வருமுன்னால அதை பண்றேன் இதை பண்றேம்பா, பதவிக்கு வந்தாச்சுன்னா விட்டுருவான். எல்லா நாட்டிலையும் இப்படித்தான் அரசியல். அந்த அந்த பக்கம் அசந்து போய் சும்மா கிடக்க நாக்கு, அது யாரு நாக்கு? ஓட்டு போட்டவங்க நாக்கு. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது இவங்க. கவியரசு கண்ணதாசன் சொன்னார். நான் அவர் கூட இருபது வருஷம் பழகினேன். ஆழ்வார்களும் கண்ணதாசனும்னு ஒரு நூல் எழுதினேன். அந்த நூல் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சின்ன நூல், ஒரு அஞ்சு வெள்ளி, சாதாரண சின்ன நூல். ஆழ்வார்களும் கண்ணதாசனும் ஒரு கம்பாரிசன். ஆழ்வார்கள் எப்படி அது அப்படியே பாடியிருக்கார் கண்ணதாசன். நீங்க பார்க்கிற கண்ணதாசன் வேற, வெறும் சினிமா படத்துல வச்சு பார்க்கிற கண்ணதாசன் இருபது பர்சன்ட், உண்மையான கண்ணதாசன் பாக்கி எண்பது பர்சன்ட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு சொல்ல வந்தேன்? புகழ்ச்சோழர் அதிகன் கப்பங்கட்டலை, சேனைகள் எல்லாம் போய் சண்டை போட்டு வந்துச்சு. தலைய பூரா மூட்டையா கட்டி கொண்டாந்துட்டான். எல்லா தலையும் ராஜா பார்க்கிறார். ஒரு தலையிலே விபூதியும் ஜடையும் இருக்கு. ஐயோ, ஒரு சிவனடியாரை வெட்டி விட்டீங்களே.
எங்க சேனையில போற பொழுது சிவனடியாரா இல்லையான்னா பார்க்க முடியும்? ஒரு சிவனடியாரை வெட்டி விட்டீங்களே, தலையில ஜடை, ஒரு பக்கத்திலே திருநீரு, ஐயோ நான் இப்படி தவறு செய்து விட்டேனே, நெருப்ப வளர்ந்தார். தீய வளர்த்தார்கள். அந்த தலையை கையில் எடுத்துக்கிட்டார். இந்த அறுபத்தி மூவர் படத்துல பாருங்க, கையில தலையோட நின்னா அவருக்கு பேரு புகழ்ச்சோழ நாயனார். தலையோட மூணு தடவை சுத்தி வந்தார், அக்னியில பாஞ்சிட்டார். சிவபெருமான் அப்படியே அழைத்துக் கொண்டார். வாழ்க்கை எப்படி பார்த்தீங்களா? சிவபெருமானுக்கு அபராதம் அல்ல, சிவன் அடியார்களுக்கு கூட அபராதம் செய்யக்கூடாது. இவருக்கு பேரு புகழ்ச்சோழர்.